வணக்கம், என் பேர் ராவணக்கண்ணன், தமிழக வாழ்வுரிமை கட்சி மாணவரணி பொறுப்பாளராக இருக்கேன். நம்ம ஓசூர் மாநகரத்தில் இங்கே முல்லை நகர்ன்ற நகரில் வந்து அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருது. இங்கே வந்துட்டு ராயக்கோட்டை மற்றும் ஓசூர் செல்லும் சாலை மிகப்பெரிய சாலை இருக்கிறது. இங்கே வந்துட்டு கனரக வாகனங்களும் போக்குவரத்தும் நிறைய போயிட்டுருக்கு. இது டவுனாக இருக்கிறதுனால இங்கே பக்கத்துல இருந்து பக்கத்து ஏரியாவுக்கு கிராஸ் பண் கிராஸ் பண்ணுறதுக்கு கூட வழி இல்லாமல் இருக்குது. பள்ளி மாணவர்கள் இங்கே ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் படிக்கிறாங்க. படிப்பு நாலு மணிக்கு மேலே எல்லாம் பள்ளி முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுது அவங்க ரோட் கிராஸ் பண்ணி போகிறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. காரணம், இங்கே பல விபத்துகள் நடைபெற்றிருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு கூட ஒரு பள்ளி மாணவனுக்கு மிகப்பெரிய விபத்து நடைபெற்றிருக்கு. இது யாருக்கும் வெளியே தெரியல. நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக பலமுறை நாங்கள் நிர்வாகத்திடம் கோரிக்கை வச்சுட்டோம். இங்கே ஸ்கை பேனல்ன்ற நடைபாதை போட்டு கொடுங்கன்னு பலமுறை கோரி கோரிக்கை வச்சுட்டோம். ஆனால் இன்னும் அந்த நடைமுறையை செயல்படுத்தலை. இதை உடனடியாக செயல்படுத்தணும். இல்லைன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி மாணவரணி சார்பாக மிக கடுமையான ஆர்ப்பாட்டம் ஏற்படும் என்று கூறுகிறேன். நன்றி.